Hello friends, வணக்கம். நாங்கள் எல்லோரும் சம்மர் ஹாலிடேஸை சில்லுன்னு என்ஜாய் பண்ண ஸ்விம்மிங் பூல் தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ். ஸோ அங்கே இருக்க ஸ்விம்மிங் பூலுக்கு தான் நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்கோம். அண்ட் அங்கே வந்து என்னெல்லாம் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகான பிளேஸ் அது. சுற்றிலும் வீடுங்கள்லாம் அதிகமாக இல்லை. நிறைய மரம், செடி கொடி, பார்க்கவே பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. என்ட்ராயிட்டோம். உள்ளே நுழைஞ்சதும் நாங்கள் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ரொம்ப லைக் பண்ண ஒரு விஷயம் ஸ்பெஷலாக எதுனா இதான் ஸ்பெஷல்.
ஹலோ.
நிறைய பேர்ட்ஸ் இருக்கும் இங்கே.
மதனுக்குலாம் வந்தா நல்லா நாலேஜ் போட்டு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ்லாம் இருக்கும். அண்ட் இப்போ சம்மருங்கிறதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னுட்டு சொல்லலாம்.
எனக்கு வீடியோ எடுக்கலாம் நல்லா.
ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
வா.
ஹலோ, நான் மட்டும் இல்லை, எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. வித்தியாச வித்தியாசமான பேர்ட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இதோட பேர்லாம் எனக்கு என்னன்னே தெரியல.
அது என்ன கோழியா வாத்தா?
அப்புறம் இதை பார்த்தீங்களா, வாத்து பாருங்கள், எவ்வளோ முட்டையிட்டிருக்கு பாருங்கள். இதுவுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இது என்ன புறாவா? எஸ், இது என்ன கோழின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நல்லா எங்க?
கொஞ்சம் தூரம் வரையும் நடந்து வந்துட்டோம். பாருங்கள், சுற்றிலும் மரங்க, நல்ல நிழல் இருக்குது. அண்ட் இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ், பார்க்கவே அழகாக இருக்குது. அண்ட் இந்த பக்கம் வந்து கிட்ஸ் எல்லாம் விளையாட ஜாலியாக சர்க்கஸ் ஊஞ்சல் சீசான்னுட்டு இருக்குது. ஸோ ஸ்விம்மிங் பூலை முடிச்சுட்டு வந்து இதை என்னன்னுட்டு பார்ப்போம். இப்போவே போய் சர்க்கஸ் வரணும் போல் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா ரைட் சைடும் ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் தான் இருக்குது. என்ன அங்கே ஆழம் அதிகமாக இருக்கும், அதனால் நாங்கள் அந்த பக்கமே திரும்பி பார்க்கல. அதனால் அடுத்த ஸ்விம்மிங் பூலுக்கு போகிறோம். இங்கே எங்களுக்கு கரெக்டான அளவுக்கு ஆழம் இருக்குது. அதனால் ஸோ கிட்ஸோடு நாங்கள் எல்லாம் செகண்ட் ஸ்விம்மிங் பூலுக்கு போயிருக்கோம். இங்கே கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் குளிக்க. இப்போ புதுசாக இங்கே என்ன வேலை நடந்துட்டுருக்கு? கூரையெல்லாம் பிரித்து புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வேலை தான் போயிட்டுருக்கு.
அது போல் அது போட்டுக்கோ.
இருந்தாலுமே சுத்தமாக க்ளீனாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால் நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிக்க வந்திருக்கோம்.
குளித்த டயர்டில் சின்ன ஒரு பிரேக்கில் சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸும் எடுத்துக்கிட்டோம். ஸ்நாக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு புறப்பட ஆரம்பிச்சிட்டோம்.
மூங்கிலா இது? மரத்தோட பேர் என்னன்னே தெரியல, ஆனால் பார்க்க அழகாக இருக்குது.
அப்படியே போகிற வழியில் சீசா, சர்க்கஸ், ஊஞ்சல்னு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு கிளம்ப ஆரம்பித்தோம்.
பொறுமையாட்டு பொறுமையாட்டு. வா வா வா, இறங்கு இறங்கு இறங்கு.
இந்த ட்ரிப்பே எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு.
குடி இங்கே மண்டி போறா. தெரியும்.
Thanks for வாட்சிங். Bye bye.
எதாவது உள்ள வைக்கணுமா?